வணக்கம், வாங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி பாருங்கள், நாங்கள் அரிசி மா இல்லாமல் பச்சை அரிசியை வச்சு பஞ்சு போல் புட்டை வச்சுருக்கிறோம். இந்த புட்டு நாங்கள் கையை வைக்க முதலே அப்படியே உடைஞ்சு கொட்டுது. ஏனெண்டா அவ்வளவுக்கு பஞ்சு மாதிரி இருக்குது. இந்த புட்டை அவிக்கிறதுக்கு நான் ஒரு பேணி பச்சை அரிசி எடுத்திருக்கிறேன். நான் சிவப்பு பச்சை அரிசி எடுத்திருக்கிறேன். வெள்ளை பச்சை அரிசியும் எடுத்துக்கொள்ளலாம். அரிசி மா இல்லாத நேரங்களில் இந்த புட்டை ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இப்போ இந்த அரிசியை நல்ல வடிவாக கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். ரெண்டு மூணு தரம் போல் இந்த அரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கொள்ள வேணும். நான் அரிசியை கழுவி கொண்டு வந்துட்டேன். கொஞ்சமாக தண்ணி இல்லை, நல்லா வடிச்சிருக்கிறேன். இதை அப்படியே ஒரு இருபது நிமிஷம் நாங்கள் மூடி வச்சிருவோம். இருபது நிமிஷம் ஆகிட்டுது. நாங்கள் அரிசியை திறந்து பார்ப்போம். அரிசி அந்த கழுவின தண்ணி எல்லாம் அப்படியே நல்லா உறிஞ்சு காஞ்ச பதத்துக்கு வந்துட்டுது. இனி நாங்கள் இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இனி நாங்கள் அரைச்சி எடுப்போம். ஒரு தரம் அரைச்சதுக்கு பிறகு கப்பி மிஞ்சினால் அதையும் நாங்கள் ரெண்டாம் தரம் போட்டு அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். மா அரைச்சி முடிஞ்சது. இனி நாங்கள் இந்த மாவை நீத்துப்பட்டியில் போட்டு அவிய விடுவோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் அவிய வேணும். மற்றது நாங்கள் பாவிக்கிற நீத்துப்பட்டி ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கட்டாயம் மாற்ற வேணும். இல்லாட்டி அந்த பனை ஓலைன்ற வாசமெல்லாம் போயிடும். அதோட நாங்கள் மாதத்துக்கு கொண்டு வேண்டினோம்னு சொன்னால் இந்த தொழில் செய்கிற ஆட்களுக்கும் நல்ல வருமானமாக இருக்கும். புட்டு பானை அடுப்பில் வச்சு தண்ணி கொதிக்க விட்டுருக்கிறேன். இப்போ நாங்கள் நீத்துப்பட்டியை தூக்கி இதில் வச்சு மூடிட்டு அவிய விடுவோம். மா அவிய வச்சு பதினஞ்சு நிமிஷம் ஆகிட்டுது. நாங்கள் திறந்து பார்ப்போம். தட்டி பார்த்தால் தெரியும் மா அவிஞ்சிருக்கிறது. இப்போ இறக்கிடுவோம். இறக்கி அப்படியே நாங்கள் குழைக்கிற பாத்திரத்துக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு சுட சுடவே நாங்கள் இந்த மாவை குழைக்க வேணும். பச்சை தண்ணி விட்டு தான் குழைக்க வேணும். நான் இதில் ஒரு சில்வர் கப்பில் தண்ணி எடுத்துருக்கிறேன். பச்சை தண்ணி தான் எடுத்துருக்கிறேன். உப்புத்தூள் கொஞ்சம் போட்டு கலக்கி கொள்ளுவோம். கலக்கிட்டு அந்த தண்ணியை அப்படியே சூட்டோட தெளித்து தெளித்து நாங்கள் மாவை குழைப்போம். நான் தண்ணி எடுத்த அதே சில்வர் பேணியால் ஒன்றரை பேணி தண்ணி விட்டு தான் இந்த மாவை குழைச்சிருக்கிறேன். Kilinochchi kitchen உக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மாவை குழைச்சிட்டோம். கட்டிகள் இருந்தால் இந்த சில்வர் பேணியால் கொஞ்சம் நாங்கள் கொத்தி எடுத்துக்கொள்ளுவோம். புட்டு கொத்தி முடிஞ்சது. இனி நாங்கள் புட்டுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துக்கொள்ளுவோம்.
இவ்வளவு தான் வேலை, பெரிய வேலை ஒன்றும் இல்லை. தேங்காய் பூவை போட்டு கலந்து விட்டுட்டு அவிச்சு எடுத்தோம்னு சொன்னால் பஞ்சு போல் புட்டு தயார். இனி நாங்கள் புட்டை அவிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். அடுப்பில் தண்ணி நல்லா கொதிச்சு கொண்டிருக்கு. நாங்கள் நீத்து பெட்டியை தூக்கி அப்படியே வைப்போம். வச்சுட்டு மூடி விடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூன்று நிமிஷம் போகாது இந்த புட்டு அவிகிறதுக்கு. புட்டு அவிஞ்சிட்டுது. தட்டி பார்த்தா தெரியும், அப்படியே ஜம்ப் பண்ணி வரும் மேலே புட்டு. நாங்கள் புட்டை இறக்கிடுவோம். இந்த புட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீத்திப்பட்டியிலேருந்து கவுக்க முதலே அப்படியே உடைஞ்சு விழுகுது. ஏனெண்டா அவ்வளோ பஞ்சு போல் இருக்குது. அதே நேரம் புட்டுக்கு தண்ணி நாங்கள் அளவாக விட்டோம்னு சொன்னால் புட்டு அப்படியே பஞ்சு மாதிரி உடைஞ்சு விழும். மாவுக்கு தண்ணி கூடினாலும் புட்டு அப்படியே அச்சு போல் நிற்கும். எப்போவுமே நான் வாழைப்பழத்தோடு தான் புட்டு சாப்பிடுவேன். கறிகளோட பெருசாக சாப்பிட்றது குறைவு. யாருக்கெல்லாம் வாழைப்பழமும் புட்டும் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். kilinochchi kitchen subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.